வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் திருமொழி பாடல் இருபது. பத்து நாளும் கடந்த இரண்டா நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. இந்த பாடலின் பொருள், குழந்தை கண்ணன் பிறந்த பனிரெண்டாம் நாள் பெயர் சூட்டும் நாள். அன்று எல்லா திசைகளிலும் வெற்றியை குறிக்கும் தோரண தம்பங்களை நட்டு வைத்து அலங்கரித்தனர். மத யானைகள் நிறைந்திருக்கின்ற கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து தாங்கினான் வலிமை வாய்ந்த குழந்தையாகிய கண்ணன். அத்தகையவனை இடையர்கள் கைத்தலத்திலே எடுத்து வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டாடி மகிழ்ந்தனர் என்று பாடுகின்றார் பெரியாழ்வார் தம் இரண்டாம் திருமொழியில்.